krishnagiri யில N C C camp மூலமா ஒரு சில மாணவிகளிடம் வந்து அத்துமீறல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு சில நியூஸ் வருது மேம்.
பரிபூரணமாக வாழ்க்கையில் யாரையுமே நம்பக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இப்போ தான் கேள்விப்படுறோம். அது வந்து fake ncc camp, அது ஒரிஜினலாக என்சிசியோடது கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் பேப்பரில் பார்க்குறோம்.
ஆனா ஸ்கூலுன்றது நம்பி அனுப்புற ஒரு இடம், அங்க இப்படி நடக்கும்போது அதுக்கு அது ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம் தானே மேம்.
கண்டிப்பாக கண்டனத்துக்குரியது. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கிற போது இந்த குழந்தைங்களை உட்கார வச்சு இது போல் நடந்திருக்கு அப்படின்னா நீயா இருந்தால் இந்த சுச்சுவேஷன் இருந்ததுன்னா நீ என்ன பண்ணணும்.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டாக்டர் கிருத்திகா தேவி அவங்களோட தான் பேச போறோம். வணக்கம் மேம். krishnagiri யில N C C camp மூலமா ஒரு சில மாணவிகளிடம் வந்து அத்துமீறல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு சில நியூஸ் வருது மேம். ஸோ அது என்ன விஷயம், அதை பத்தி ஒரு முழு விளக்கம் தர முடியுமா?
இந்த krishnagiri சம்பவங்கள் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்குறம்போது என்ன இதெல்லாம் குறிக்குதுன்னாக்க, குழந்தைங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையோட வளர்த்துருக்கணும். இந்த குழந்தைங்க வந்து ஒருத்தர் வந்து நம்மள்கிட்ட மாறுபாடாக நடந்துக்கிறாருன்னா அதை வந்து பேரண்ட்ஸுக்கிட்ட இம்மிடியட்டாக சொல்கிறதுக்கு இந்த ப குழந்தைங்கள பழக்கணும். அதுக்கு இந்த பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக குழந்தைங்க வளர்ந்துக்கிட்டு வராங்கன்னா, நான் அம்மா, நீ என் பொண்ணு, நான் சொன்னது தான் நீ கேட்கணும், அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவங்கள வளர்த்தா அவங்களோட தினப்படி டே டு டே ஆக்டிவிட்டீஸ் இந்த குழந்தைங்க வந்து மாறுபட்டு இருக்கும்போது ஆரம்பத்திலேயே சொல்லிடலாம் இந்த பேரண்ட்ஸு. அதே மாதிரி அந்த குழந்தைங்களும் நான் தன்னுடைய தாய் தன்னுடைய friend, first friend in life is the parent. அம்மாவோ அப்பாவோ தான் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை, அந்த தைரியம் அந்த குழந்தைங்க பரிபூர்ணமாக நம்பினாங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து நம்மள்கிட்ட சொல்லிடுவாங்க. அதோட இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கிற போது இந்த குழந்தைங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு சொல்லணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும். இது போல் நடந்திருக்கு அப்படின்னா நீயா இருந்தால் இந்த சுச்சுவேஷன் இருந்ததுன்னா நீ என்ன பண்ணணும், இந்த மாதிரி உன்னை வந்து ஒரு தனியாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்கன்னா எப்படி சமயோஜிதமாக அந்த இடத்துலேருந்து நகர்ந்து பேசி நகர்ந்து வெளியில் வந்துடணும் அப்படிங்கிறது இந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைங்களுக்கு சொல்லணும். ஒரு ஒரு நிகழ்வுகள் இவங்களே வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து இந்த மாதிரிலாம் நடந்தால் இது மாதிரி எங்கள்கிட்ட சொல்லணும், இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறாங்க, பிக்சர் எடுக்கிறாங்கன்னா நம்ம அதுக்கெல்லாம் அடிபணியக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும், இவங்க இதை வாங்கி தராங்க அதை வாங்கி தராங்கங்கிறதுக்காக நம்ம பண்ணால் இதோட பிற்காலத்தில் நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு இந்த பேரண்ட்ஸ் எஸ்பெஷலி அந்த அம்மா அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே சொல்லி கொடுத்து வளர்த்துக்கிட்டே வந்தாக்க இதெல்லாம் கண்டிப்பாக வந்து எங்களுடைய ப்ராக்டிஸ்லேயே நாங்கள் நிறைய பார்க்குறோம். பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பசங்கள்லாம் வந்து வருவாங்க.
ஆனா ஸ்கூலுன்றது நம்பி அனுப்புற ஒரு இடம், அங்க இப்படி நடக்கும்போது அதுக்கு அது ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம் தானே மேம்?
கண்டிப்பாக கண்டனத்துக்குரியது. பரிபூரணமாக வாழ்க்கையில் யாரையுமே நம்பக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இது நான் என்னுடைய பர்சனல் வாழ்க்கையில் நான் அதை பண்ணுவேன். என்ன ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி அப்போ இது யார் என்ன ஏதுன்னு இவங்க கிரவுண்ட் ஒர்க் பண்ணி ஸ்கூல்லையே போய் உட்காந்து விசாரித்து ஸ்கூல் ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த பேரண்ட்ஸு அதை போய் அனுப்பணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இப்போ தான் கேள்விப்படுறோம், அது வந்து fake ncc camp, அது ஒரிஜினலாக என்சிசியோடது கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் பேப்பரில் பார்க்குறோம். ஸோ அப்படின்னா இது வந்து ப்ராப்பராக ஸ்கூல் அவங்க அனுப்புகிறாங்க, இது ஸ்கூல் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி நம்பி தான் பேரண்ட்ஸ் அனுப்புகிறாங்க. இப்போ இதை வந்து ஸ்கூல் வந்து அக்கறை எடுத்து தெளிவாக அவங்க பார்த்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணி இது சேஃப்டி தான், பெண் குழந்தைங்களை ஒரு இடத்துக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா சேஃப்டி பார்க்கணும், அது சேஃப்டி தான் அந்த குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்கூலும் வந்து மிக முக்கியமான பொறுப்பு வகிக்குது. அண்ட் அதோட இன்சார்ஜு அவங்க எல்லாருமே இதை பொறுப்பு எடுத்துக்கணும் இந்த தவறுக்கு.
என்சிசி கேம்ப்ல வந்து நல்ல விஷயங்கள், படிப்பை தாண்டி நல்ல விஷயங்கள் நிறைய அதுல கத்துக்கலாம். சோ அங்கேயே இந்த பிரச்சனை நடக்குதுன்னும் போது இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த ப இந்த பிரச்சனை ncc camp
இந்த பிரச்சனைக்கு வந்து மேனேஜ்மெண்ட் சப்போர்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்?
இல்லை இல்லை மேனேஜ்மெண்ட் வந்து இது எதனால நடந்ததுன்னு இந்த விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து எந்த வேற வெளி இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் அந்த ஸ்கூல் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து போலீஸாரோட விசாரணைக்கு அவங்க கொடுக்கணும் ஒன்று. ஏன்னா அது அவங்களுடைய அவங்களுடைய கட்டுப்பாடுல நடந்த ஒரு தவறு, என்னதான் சொன்னாலும் தவறு நடந்திருக்கு. ஸோ அதனால இது முழு பொறுப்பெடுத்து நிர்வாகம் வந்து போலீஸாருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த விஷயத்தில் கவனத்தை செலுத்தி இதுக்கு ஒரு பதில் வர்ற வரைக்கும் அவங்க கூட நிற்கணும் ஒன்று. ரெண்டாவது, நடந்தது நடந்து போயிடுச்சு. இது வந்து இந்த குழந்தைங்க வந்து மனதளவில் ரொம்ப சஃபர் ஆவாங்க. இந்த குழந்தை பெரியவங்கள ஆகிற வரைக்கும் அந்த சைக்கலாஜிக்கல் டேமேஜ் நடந்திருக்கு இல்லைங்களா, அந்த சம்பவம் நடந்தபோது அதுக்கு அவங்க வந்து முழு பொறுப்பு எடுத்துக்கணும். அந்த குழந்தை வந்து அதுக்கு நடந்த அந்த மென்டல் அகனிக்கு வந்து இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வந்து பொறுப்பு எடுத்துக்க தான் வேண்டியிருக்கும். ஏன்னா இது வேற வழி இல்லை, இது அவங்களோட கண்ட்ரோலில் நடந்தது.
இப்போ ஒரு மாணவி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து எனக்கு பாலியல் அத்துமீறல் நடந்திருக்குன்னு சொல்ல சொல் சொல்ல வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த மாணவிகள் அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சோ அவ்வளோ மாணவிகள் தன் மனசுக்குள்ள வந்து அந்த வலியை வச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒருத்தவங்க முன் வந்து பேசும்போது அடுத்தடுத்து அவங்க வந்து அதை பேசுறாங்க.
பேசுகிறாங்க. இது இதுதான் இது வந்து பேரண்ட்ஸும் வந்து அவங்களையும் வந்து சொல்ல முடியல. ஏன்னா குழந்தைங்க போச்சு வந்ததுன்னு. N C C camp நாங்கள் கூட போயிட்டு அவேர்னஸ் டாக்ஸ் கொடுப்போம். எங்கள் இந்திய மருத்துவ சங்கமில் என்சிசி என்எஸ்எஸ் கேம்ப்லலாம் போய் நாங்கள் அவேர்னஸ் டாக்ஸ் கொடுப்போம். செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போகும்போது இதெல்லாம் செக்ஸ் அவேர்னஸ் கொடுப்போம், இந்த வேக்சின் அவேர்னஸ் கொடுப்போம். அதே மாதிரி ஸ்கூலில் நடக்கிற இதுக்கு நாங்கள் வந்து மென்ஸ்ட்ருவல் ஹைஜீன் கிளாஸு இதெல்லாம் அண்ட் செக்ஸ் எஜுகேஷன் அவேர்னஸ்லாம் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். அது மாதிரி ஒவ்வொரு இந்த மாதிரி கேம்ப் நடக்கக்குள்ள சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸை இவங்க கூப்பிட்டு இந்த மாதிரி அவேர்னஸ் கிளாஸஸ், அதே மாதிரி கேம்ப்பு தான் இல்லை, ஒவ்வொரு ஸ்கூலும் அவங்க வந்து பீரியாடிக்கலாக வந்து டாக்டர்ஸை கூப்பிட்டு இந்த மாதிரி அவேர்னஸ் செஷன்ஸ் எடுக்கலாம். எடுத்தாக்கா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்தந்த ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கு ஏற்ற மாதிரி அவேர்னஸ் கிளாஸஸ் இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு கிண்டர் கார்டனில் ஆரம்பித்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் அவேர்னஸ் கிளாஸஸ் நாங்கள் வந்து செய்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு காலேஜஸும் போய் ஸ்கூல்ஸும் போய். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்கூலும் முன் வந்து இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து வாலண்டியராக போய் கேட்டு பண்ணுறோம். இந்திய மருத்துவ சங்கத்துலேருந்து அதுக்கே பல ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப ஃபஸியாக இருப்பாங்க. ஸ்கூலு முடிஞ்சிடும், ஸ்கூல் டைமிங்கு இது, நீங்கள் வந்து அப்புறமா வாங்க, அந்த மாதிரிலாம். நாங்கள் அதெல்லாம் சகிச்சுக்கிறது என்னென்னா, சொசைட்டிக்கு நம்ம திருப்பி என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு பேஷண்ட்ஸு வர்றாங்க, நம்ம அந்த பேஷண்ட்ஸ் மூலியமாக சம்பாதிச்சோம் நல்லா இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு திரும்பி இந்த சமூகத்துக்கு நாங்கள் ஏதாவது செய்யணும்னு பிரியப்படுறோம் மருத்துவர்கள். அந்த மாதிரி தான் இந்திய மருத்துவ சங்கம் வந்து ப்ராஜெக்ட்ஸ் நிறையா பண்ணுறோம். அந்த அதில் ஒன் ஆஃப் the project தான் இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் போயிட்டு நாங்கள் இது கிராமங்கள் தத்தெடுத்து கிராமத்தில் இருக்க லேடிஸ்க்கும் உமன் எம்பவர்மெண்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த மாதிரி அவேர்னஸ் அங்கே இருக்க குழந்தைங்களுக்கும் நாங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். ஸ்கூல்ஸும் இது ஒவ்வொரு காலேஜஸும் தாமாக முன் வந்து பண்ண வேண்டியது, ஸ்கூல்ஸும் பண்ண வேண்டியது. எல்லா ஏஜ் குரூப்பும் ஆண் குழந்தைங்க பெண் குழந்தைங்க எல்லாரையும் வச்சு கிளாஸு, ஆண் ஆண் பசங்களை வெளியில் அனுப்பிச்சிட்டு பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் தனி கிளாஸு, அதே மாதிரி பெண் குழந்தைங்களை அனுப்பிச்சிட்டு ஆண் குழந்தைங்களுக்கு தனியாக கிளாஸு, இந்த மாதிரி அவேர்னஸ் செஷன்ஸ் எடுக்கிறோம். இதே மாதிரி ரொட்டீனாக பண்ண பண்ண சின்ன குழந்தையிலேருந்தே இதை மனசில் வந்து குழந்தைங்க மனசில் காழ்ப்புணர்ச்சி எல்லாம் இல்லாமல், பெண்ணை இது பெண் குழந்தை இது ஆண் குழந்தைன்னு இல்லாமல் எல்லாரும் சரிசமம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஆரம்பத்துலேருந்தே விதைச்சிட்டு வந்தோன்னா I think over a period of years இதெல்லாம் நம்ம இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நம்ம குறையும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
உங்க பிஸி ஸ்கெடியூல்ல எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப அழகா இன்டர்வியூ கொடுத்தீங்க மேம். ரொம்ப thanks.
Thank you.